நான் இப்படிலாம் பண்ண போறேன் அப்படின்னு. அப்ப சீக்கிரம் எங்களை ஜாமீன் எடுக்க வர சொல்றியா அப்படின்னு. மதுரைக்கு தக்க ரெண்டு ஆடிட்டர் தான் உண்டு. வைரவநாதன் ஒன்று, எங்க ஊர்ல இருந்து அவர் ஜேசுரத்னம் சொல்லி. அவருடைய ஹிஸ்டரியை வந்து நான் பிரீஃபாட்டு என்னுடைய புத்தகத்தில், கள்ளிகுளம் வரலாறு புத்தகம் எழுதியிருக்கிறேன். விரைவில் நான் பப்ளிஷ் பண்ண போறேன். இந்த ஹைஸ்கூலில் படிக்கும்போது தமிழையா ஒருத்தர் இருந்தார், புலவர் சத்யசீலன். அப்போ அவர் வந்து என்ன ஒரு நாள் நைட் ஸ்டடி, அங்கே நைட் ஸ்டடி எப்படி டிஸ்கிரைப் பண்ணாருன்னா, ஸ்டடி அவர் வந்து up to 9 o'clock. Night 9க்கு பிறகு உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. 16 வயசுல கம்பராமாயணத்தை பேஸ் பண்ணி ஒரு கவிதை எழுத கொண்டான்னு சொல்லி பிடுங்கினாங்க. பிடுங்கி படிச்சு பார்த்தாரு. பாரப்பா, இவன் படிக்கிற நேரத்தில் கவிதை எழுதிட்டு இருக்கான். எழுப்பி விட்டு கிண்டலே பண்ணிட்டாங்க எல்லாரும். அது ஒரு பக்கம் நடந்தது. பட் அதுதானே என்னவோ தெரியல, ஒரு கிஃப்ட் நமக்கு இப்போ உள்ள ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட். வாய்ஸ் டைப்பிங் பண்ணணும், பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்ஷன் பார்ப்பேன். கொஞ்சம் ஸ்கூலில் நான் போட்ட பதிவுகள் எல்லாம் புக்காக தயார் பண்ணுறது. மொத்தத்தில் ஒரு 10 புக்குக்கு மேலே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். விட்ட பிறகு தான் தெரியும் எத்தனை டெய்லி எத்தனை பேர் போலீஸ்.
கள்ளிகுளம் கல்லூரியில் பிகாம் படித்த மாணவர்கள் 40 ஆண்டு கழித்து நெல்லையில் ஒன்று கூடியுள்ளோம். இந்த நிகழ்ச்சியை முன்னால் எங்களுக்கு பாடம் நடத்திய பேராசிரியர்களை கொண்டு கௌரவித்தோம். இதில் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இது எங்களுக்கு மலரும் நினைவுகளை திரும்பவும் பகிர்வது போல் இருந்தது. மிக்க மகிழ்வாகவும் இருந்தது.
கல்லூரிக்கும் செல்லலாம்.
அடுத்து நாங்கள் படித்த கல்லூரிக்கு சென்று அங்கு காமராஜர், ராஜா பலவேசமுத்து நாடார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அங்கு கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளோம். அடுத்து நாங்கள் முன்னாள் மாணவர்கள் சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாகுவதற்கு அடித்தளமாக இருந்து அது செயல்பட வழிவகுக்க உள்ளோம்.